வணக்கம் அன்பான IBC Tamil நேர்களே, En Ennudan நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இது வந்து ஒரு புத்தம் புதிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு போட்டி நிகழ்ச்சி, பொழுதுபோக்கான நிகழ்ச்சியாக தான் இருக்க போது. உங்களுக்கு விதிமுறைகளை சொல்லணும் என்றால், இப்போ நீங்கள் அழைக்கும் போது உங்களோட திரையில் வந்து 8 கட்டங்கள் தெரியும், 8 இலக்கங்கள் தெரியும், 1லிருந்து 8 வரைக்கும். அதில் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு இலக்கத்தை தேர்வு செஞ்சு அதுக்குரிய ஒரு கேம் ஒன்று உங்களுக்கு வரும். அந்த கேமுக்குரிய கேள்வி தான் நான் இன்றைக்கு கேட்க போகிறேன். சரியான சிம்பிளான ஒரு கேம் தான். ஆனால் போக போக தான் உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக விதிமுறைகளையும் நான் இன்னும் வடிவ வழங்கப்படுத்துவேன். மற்றும் இப்போ நீங்கள் சரியாக பதில் சொன்னீங்களா உங்களோட பேர் எழுதி இன்றைக்கு வந்து நான் இந்த பவுலில் போடுவேன். பவுலில் போட்டுட்டு கடைசியில் வந்து குலுக்கல் முறைப்படி ஒரு பேரை தேர்வு செஞ்சு அந்த அதிர்ஷ்டசாலிக்கு தான் இன்றைக்கு வந்து ஒரு பரிசு கிடைக்கும். என்ன பரிசுன்னு பார்த்தீங்களா, பரிசில் இருக்கும் ஃபோன் 2000 வழங்கும் ஒரு ஃபோன் ஒன்று பரிசாக கிடைக்க போகுது. அப்போ இந்த சான்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் அனைவரும் இணைந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் அழைக்க வேண்டிய எண் 0044 203 794 4004. சரி நேர்களே, போக போக நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டே போவேன். சரி, இன்றைக்குரிய முதல் நேரம் வந்துட்டாங்க, அவங்களோடய பேசலாம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் எங்கிருந்து?
நான் ஜெர்மனியிலிருந்து சிவராஜா.
சிவராஜா, எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கிறோம். நீங்கள் கலையகத்தில்?
அனைவரும் நல்ல மிக்க நன்றி சிவராஜா. சொல்லுங்க, அப்ப இதான் நீங்க முதல் முதல் தடவை En Ennudan இணைந்து கொள்றீங்க?
ஓகே. இல்லை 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 இல்லை, போன சனிக்கிழமை நான் உங்களோட இணைந்தேன்.
இணைந்து கொண்டீங்க. சரி சரி. இப்போ சொல்லுங்க சிவராஜா, இப்போ போன கிழமை நீங்க சரியான பதில் சொன்னீங்களா?
ஆமாம்.
நான் மறந்துட்டேன், மன்னிக்கணும்.
இல்லை, எனக்கு ஒரு கணக்கு கேள்வி வந்தது, அதில் நான் பிழை விட்டுட்டேன்.
சரி, அப்ப இன்றைக்கு உங்களுக்கு கணக்கு வந்துடக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறீங்க நீங்களா?
சரி, பாப்பம். விளையாட்டு இது ஒரு போட்டி நிகழ்ச்சி தானே.
அதான் ஒரு பொழுதுபோக்கு. சரி சிவராஜா, அப்ப உங்களுக்கு வந்து இப்ப உங்களோட திரையில வந்து கட்டங்கள் காட்டப்படும்.
வெற்றி.
உங்களுக்கு எந்த இலக்கம் வேணும்? 1லிருந்து 8 வரைக்கும் இருக்கு சிவராஜா. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு இலக்கத்தை சொல்லுங்க.
இன்றைக்கு நான் 6ஆம் நம்பர் எடுக்கிறேன்.
இன்றைக்கு நீங்க 6ஆம் நம்பர் எடுக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, எதுக்காக 6ஆம் நம்பர் எடுக்கிறீங்க?
நான் சென்ற வாரம் முதலாம் நம்பர் எடுத்தேன், அதில் கணக்கு கேள்வி வந்தது.
ம்,
சரி, இன்றைக்கு 6ஆம் நம்பர் எனக்கு பிடிச்ச நம்பர் சொல்லி பார்ப்போம்.
சரி, உங்களுக்குரிய கேம் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த கேள்விக்குறி வந்திருக்கு.
சரி சிவராஜா,
ஓம்.
கேக்குதா?
ஓமாம்.
சரி, உங்களுக்கு இன்றைக்கு கேள்வி பதில் வந்திருக்கு.
கேள்வி பதில். ஓகே.
அந்த கேள்வி பதிலையும் ஒரு ஒரு மறைமுகமா ஒரு கணக்கு இருக்கு. உங்களுக்கும் அந்த கணக்கும் வந்து நல்ல ராசி போல.
சரி சரி
சரி, இதுக்கு வந்து நான் சரி, நீங்க வடிவா யோசிச்சு சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு பேப்பரும் பேனையும் எடுக்கிறேன்னா எடுங்க, உதவியா இருக்கும்.
ஓகே.
சரியா?
ஆமாம்.
சரி, இந்த கேள்விக்கு உங்களுக்கு 2 நிமிடம் தருவோம். சரியா? நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த நேரம் முடியும் போது நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே. சரி.
சரி, கேள்வியை வடிவா கேளுங்க சிவராஜா.
ஓகே.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து 9 போல் இருக்கு.
ஓம்.
9 போல் இருக்கு. அந்த 9 போலும் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்கும். சரியா? பார்வையால பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுல ஒன்றே ஒன்று வந்து அந்த அதுண்ட பேரம் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும்.
சரி.
சரியா?
ஓம்.
சரி, அந்த போல் வந்து எந்த போல் வந்து பாரம் குறையன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிற உதவி பண்றதுக்கு நான் உங்களுக்கு ஒரு தராசு ஒன்று தருவேன்.
ஆமாம்.
சரி, அந்த 2 சைடு உள்ள தராசு, நீங்க அந்த தராசை வந்து ரெண்டே ரெண்டு தடவை தான் நீங்கள் பயன்படுத்தலாம், யூஸ் பண்ணலாம்.
ஆமாம். ஆமாம்.
ரெண்டே ரெண்டு தடவை தான் நீங்க அந்த தராசை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு 9 போல் இருக்கு. அந்த போல்ல வந்து உங்களுக்கு எது வந்து லைட்டான போல்ண்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான நேரம் ஆரம்பம். யோசிச்சு யோசிச்சு எனக்கு சொல்லி பாருங்க சிவராஜா, என்னென்ன எப்படி எப்படியெல்லாம் நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாமாண்டு.
இதே கேள்வி விளையாட்டு நான் இதுக்கு முதல் கடந்த காலங்களில் விளையாடி இருக்கிறேன்.
ஆனா இப்ப வருதில்லை.
இல்ல, ரெண்டு சான்ஸ் இருக்குது அல்லவா?
ஓ சரி, நீங்க வடிவா யோசிச்சு போட்டு எனக்கு சொல்லணும் சிவராஜா. உங்களுக்கு வீட்டுல யார் யார் இருக்கிறாங்க உதவி பண்றதுக்கு?
ஆமாம். 5 4 வைக்கும் போது
என்னது?
5 பால் ஒரு ஒன்றுல 4 வைக்கிறேன்.
சரி, இப்ப 9ல வந்து நீங்கள் 4 எடுத்து நீங்க யோசிச்சு போட்டு பாருங்க சிவராஜா. நீங்க முடிவா எனக்கு ஒரு பதில சொல்லுங்க.
டைம் இருக்கா? டைம் பாஸ் ஆயிட்டு இல்ல என்னுடைய டைம்.
இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
சரி சிவராஜா, மணிக்கொண்டு உங்களோட நேரம் முடிஞ்சது.
ஓகே.
முடிவா எனக்கு ஒரு பதில் சொல்ல போறீங்களா?
நான் வந்து முதல் தடவை ஒரு ஒரு பக்கம் 5ம் ஒரு பக்கம் 4ம் வைப்பேன்.
சரி,
எங்க அது கூட இருக்குதோ அதை எடுப்பேன்.
எதுல வந்து கூட இருக்கு? ஆனா நீங்க 5 வச்சா 5 வச்சா 5 கூட தானே இருக்கும்.
அதை எடுத்து
ஆரம்பமே புள்ளையா இருக்கே. சரி, மன்னிக்கொண்டு சிவராஜா, தவறான பதில்.
ஓகே, மன்னிக்கவும் மன்னிக்கவும். சரி, வாழ்த்துக்கள்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, பொறுங்க, நான் உங்களுக்கு பதில சொல்றேன்.
ஓகே ஓகே.
சரியா, நீங்க உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம்,
என்ன நீங்க செய்யணும் வேண்டாம், 3 3 3 பிரிக்கிறீங்க.
3 தரம் 3 9. ஓகே.
3 3 3 பிரிச்சு போட்டு ஒரு குரூப்பை வந்து இப்போ 3 3 போல வந்து சைடில் வச்சுட்டு மூண்டை மூண்டையும் நிறுத்து பார்க்குறீங்க.
ஆமாம்.
சரி, அது வந்து ரெண்டும் சமமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் அந்த மூன்றாவது குரூப்ல இருக்கணும். இதுல வந்து ஒன்று வந்து கொஞ்சம் கூட குறைய இருந்தால் உங்களுக்கு எந்த குரூப்ல அந்த லைட்டான போல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓகே,
சரியா? அப்போ நீங்கள் அதை எடுத்து வச்சு போட்டு இப்போ எதில் வந்து அது லைட்டாக இருக்கோ அதை திரும்ப நீங்கள் ஒன்று ஒன்று ஒன்றா இப்படி மூண்டா பிரிக்கிறீங்க. ஒரு போல் ஒரு போல் மற்றதை வச்சு போட்டு அதே மாதிரி நீங்கள் எடுத்து பார்க்குறீங்க. ரெண்டும் சமமாக இருந்தால் அந்த மூன்றாவது போல், இல்லாட்டி இதில் ரெண்டில் ஒன்று தான் உங்களுக்கு வந்து அந்த வெயிட் குறைஞ்ச போல்.
ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாமா? சரி, நன்றி உங்களோட விளக்கத்துக்கு.
ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம். சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆனா இது ஒரு சுவாரஸ்யமான போட்டி நிகழ்ச்சி தானே, அதால இருக்கு.
ஆ
வாழ்த்துக்கள்.
சரி சரி, நன்றி நன்றி சிவராஜா. அடுத்த முறை கண்டிப்பாக முயற்சி எடுங்க. உங்களுக்கு இனிமேல் கணக்கு வராம நீங்க வந்து உங்களுக்கு உங்களோட அதிர்ஷ்டம் உங்களோட கையில தான் இருக்கு. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கூடணுமென்னு எதிர்பார்க்கிறேன். சரியா?
இது ஒரு போட்டி நிகழ்ச்சி தானே, அதால ஒரு பிரச்சனை.
சரி, நன்றி நன்றி சிவராஜா, வணக்கம்.
சரி, நன்றி, வாழ்த்துக்கள். உங்களோட
சரி, இன்றைக்குரிய முதல் நேர் சிவராஜா வந்து கேள்வி பதில் சூஸ் பண்ணி வந்து தவறா பதில் சொல்லியிருக்கிறார். சரி, பரவாயில்ல. அடுத்தடுத்த நேர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அடுத்த நேரோட கதைப்போம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் எங்க இருந்து?
வணக்கம், நான் துரைசிங்கம்.
துரைசிங்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன், நீங்கள்?
நானும் நல்ல சுகம், மிக்க நன்றி. இன்றைக்கு வந்து இந்த தலைப்பும் கிடையாது துரைசிங்கம், இனி இன்றைக்கு ஃபுல்லா ஃபுல் பண்ணாதான்.
ஆமா,
சரியா?
ஆமா, தலைப்பில்லை, பாப்போம். ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
விளக்கல? ஆ, அதான் நல்லா முயற்சி எடுத்து பாக்குறதானே.
இல்ல, தெரிஞ்சா சொல்றது, தெரியாத இந்த அலவாரம் எனக்கு நான் அடிச்சு இல்ல
சரி, அதுல பிரச்சனையே இல்லை. இப்ப நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், உங்களுக்கு வந்து தெரியாத விஷயங்கள்.
இல்ல இல்ல போன அளவு நான் அடிச்சு பார்த்தா லைன் கிடைக்கல. புதுதா எல்லாம் தெரிஞ்ச கேள்வி எல்லாம் கிடைச்சது.
ஆ சரி, அப்ப நீங்க வந்து நல்ல இன்டெலிஜென்டானால இன்றைக்கு நீங்க சரியா சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும்.
பாப்போம் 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 சொல்லி.
சரி சரி, உங்களுக்கு எந்த இலக்கம் வேணும் துரைசிங்கம்?
எனக்கு 5.
5 வேணும். சரி, ஓகே.
5 2 தான் எனக்கு பிறந்தது, நான் பிறந்த டேட்டு.
ஆ ஓகே, சரி. அப்ப 5 உங்களுக்கு என்ன கேம் வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
அது
துரைசிங்கம், துரைசிங்கம், சொன்னது யார், சொன்னது யார் என்ற கேம் வந்திருக்கு.
சொன்னது யார்? ஆமாம்,
சரியா? உங்களுக்கு நான் ஒரு நல்வழி ஒன்று சொல்லுவேன்.
சொன்னது யார்? ஆமாம்
அது யார் சொன்னான்னு நீங்க எனக்கு சரியா சொல்லணும். உங்களுக்கு 4 ஆப்ஷன் தருவேன்.
ஆமாம் ஆமாம்.
சரியா? வடிவா கேளுங்கோ.
ஓகே ஓகே, சொல்லுங்க.
உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன. Option A Swami Vivekananda,
ஆமாம். ம்.
option B Mahatma Gandhi,
ஆமாம்
option C Mahakavi Bharathi,
ஆமாம்.
option D Vairamuthu.
உனக்கு தேவையான எல்லாம் வலிமையும்
உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன.
உதவியும் உனக்குள்ளேயே உள்ளது.
Option A Swami Vivekananda, option B Mahatma Gandhi, option C Mahakavi Bharathi, option D Vairamuthu.
Swami Vivekananda. Vivekananda.
இதுக்கு முதல் இது கேட்டிருக்கிறீங்களா? இந்த நல்வழி கேட்ட ஞாபகம் இருக்கா துரைசிங்கம்?
ஆமாம், நீங்க போன கேட்டதெல்லாம் இப்படியான கேள்வியாக வந்தது.
அதெல்லாம் சரியா சொன்னீங்க.
அது இப்போ எனக்கு தெரியும். போன அவன் நல்லா தெரிஞ்சது. இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக கிடக்கு, பார்ப்போம் சொல்லும்.
சரி, முடிவா சொல்லுங்க துரைசிங்கம்.
உனக்கு தேவையில்லை. சுவாமி விவேகானந்தர்.
சரி, நீங்க லாக் பண்ற பதில் வந்து ஆப்ஷன் ஏ சுவாமி விவேகானந்தம்.
சுவாமி விவேகானந்தா.
சரி, நீங்க சொன்ன பதில் சரியா தவறான்னு பார்க்கலாம். வாழ்த்துக்கள், சரியான பதில்.
ஓகே, நன்றி.
சரி, சரியா சொல்லியிருக்கிறீங்க. இது வந்து நீங்க என்ன குத்து மதிப்பா சொன்னீங்களா, தெரிஞ்சு சொன்னீங்களா?
இல்ல இல்ல, நான் கேள்விப்பட்ட இதுக்குனாக்க எனக்கு ரெண்டுல வேற ஆளுடையும் பாரதியான்றதெல்லாம் கன்ஃபியூஷனாக இருந்தது.
ஓகே,
ஓகே, அப்போ அதுதான் கொஞ்சம் என்ன இது கேள்வி உதவெல்லாம் கேள்வி படிச்சதெல்லாம் கேள்விப்பட்டாங்களா?
இல்ல அதான் இப்ப பொதுவா துரைசிங்கம், நாங்கள் இப்படி சில விஷயங்கள் வந்து நாங்கள் முந்தி படிச்சிருப்போம்.
ஆமாம்,
ஆனா அது வந்து ஞாபகப்படுத்தி கொள்ளாதபடியா மறந்து போயிடுவோம். அப்ப
அதான் மறந்து. இப்போ நான் இப்போ சின்ன படிச்சதெல்லாம் இப்போ எங்கள் மெமரியில இருக்காது என்ன.
அதான் அதான் அதான். சரி, இப்ப உங்களுக்கு இனிமே இருந்தாலும் நான் சொன்னேன் நீங்க சரியா சொல்லுவீங்க. வாழ்த்துக்கள் துரைசிங்கம். உங்களோட பேர் இதில் எழுதி போட்டுட்டேன். இந்த நிகழ்ச்சி முடியும் போதுதான் தெரியும் யார் இன்றைக்குரிய வெற்றியாளர் என்று.
ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
சரி, இணைந்தனுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
சரி, துரைசிங்கம் சரியான பதில் சொல்லியிருக்கிறார். இனி அடுத்தடுத்த நேர்கள் நீங்கள் அனைவரும் சரியா சொல்லணும் என்று எதிர்பார்க்கிறேன். அடுத்த கோலரோட கதைக்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
நான் லண்டன்ல இருந்து பகிரதி அழைக்கிறேன்.
யார் எங்கிருந்து?
லண்டன்ல இருந்து பகிரதி.
லண்டன்ல இருந்து பைரவி. ஓகே, எப்படி இருக்கிறீங்க பைரவி?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நானும் நல்ல சமைக்க நன்றி. நல்ல பேர், என் தங்கச்சிக்கும் அதே பேர் தான்.
ஆ, நன்றி.
சரி சரி, சொல்லுங்க பைரவி. அப்ப நீங்க என்ன செய்றீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன்.
ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறீங்க. அப்ப பிள்ளைகள் இருக்கா?
ஓ, ரெண்டு மகன்.
ரெண்டு மகன் மேல. அப்ப இருக்கணுமா உங்களுக்கு உதவி பண்றதுக்கு பக்கத்துல?
இல்லை இல்லை, அது சின்ன ஆமாம்.
அப்ப இன்னைக்கு தனியவா? தனியா, கணவரும் இல்ல,
இல்லை, வேலைக்கு போயிட்டேன்.
வேலைக்கு போயிட்டார். சரி, ஓகே. அப்ப நீங்க துடிச்சனால பெண் தான் பைரவி. சரி,
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அதான் இது சும்மா ஒரு ட்ரை பண்றதுதான். சரி, உங்களுக்கு எந்த இலக்கம் வேணும் பைரவி?
ஓகே, வர விட்டு பார்க்குறேன் என்னண்டு.
சரி, 5 6 போயிட்டு
ம்,
மீதி இருக்கிற இலக்கங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு இலக்கத்தை சொல்லலாம்.
ரெண்டாம் நம்பர்.
2ஆம் நம்பர்.
ம்,
எதுக்காக 2ஆம் நம்பர் எடுக்கிறீங்க பைரவி?
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சரி, உங்களுக்குரிய கேம் என்னன்னு பார்க்கலாம். சரி பைரவி,
ஆமாம்.
சொல்லாட்சி என்ற கேம் வந்திருக்கு உங்களுக்கு.
ஆ,
தமிழ் சொல்லுகளோட நீங்க விளையாட போறீங்க.
ஓகே.
சரியா? தயாரா இருக்கிறீங்களா?
ஆம்.
சரி, இதுல வந்து உங்களுக்கு விதிமுறைகள் என்ன உங்களுக்கு தெரியணுமெண்டா, உங்களுக்கு நான் ஒரு சொல்லொன்று தயார்படுத்தி வச்சிருக்கிறேன் உங்களுக்காக.
ஆ ஆ
சரியா? அந்த சொல்லுகள் எழுத்துக்களை மாறி மாறி ஓர்டரை போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ,
நீங்கள் அதை சரியான ஓர்டர்ல போட்டு எனக்கு அந்த சரியான நான் உங்களுக்கு தயார்படுத்தி இருக்கிற அந்த சொல்லை நீங்க கண்டுபிடிச்சு சொல்லணும்.
ஓகே.
சரி, உங்களுக்குரிய எழுத்துக்கள் காட்டப்படும்.
ஆ
சரி, உங்களுக்கு நீங்கள் எழுதுறண்டாலும் நீங்க எழுதி கொள்ளலாம் பைரவி. சரியா? கூவண்ணா, இல்லன்னா, ஆனா, தானா, ரையண்ணா, வூனா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. அரைகூதல்.
என்ன சொல்லு?
சரியா? அரைகூதல்.
அரை கூவுதல்.
ஆ.
சரி, அந்த அதான் நீங்க முடிவா சொல்ல போறீங்க. ஷுவரா சொல்றீங்களா இதுதான் ரெண்டு?
ஓ ஓ.
ஆ, சரி, நீங்க சொன்ன பதில் சரியா தவறான்னு பார்க்கலாம்.
ம்.
சரி, வாழ்த்துக்கள். சரியான பதில் பைரவி. நல்ல கிளவரான ஒரு ஆள் தான்.
நன்றி.
சரி, என்னன்னு நீங்க பார்த்த உடனே ஒரு செகண்ட்ல சொல்லிட்டீங்க பைரவி.
முதலே எடுத்து விட யோசிச்சேன் நான், அதான் தரும் போல இருக்கண்டு எடுத்த பார்க்க சரியா இருந்தது. ஓகே சொல்லிட்டேன்.
சரி, இந்த சொல்லு பார்த்த உடனே உங்களுக்கு அது தெரிஞ்சிச்சு. அப்ப நான் கொஞ்சம் ஈஸியா எடுத்துட்டேன் போல அந்த சொல்ல. ஆ
படிச்சுட்டு வந்து நாங்களானே ஊர்ல தமிழ் அப்ப ஓரளவு ஈஸி தானே.
சரி, ஆனா இல்ல சில நேரம் தெரியுமா பைரவி, இப்ப நாங்க வந்து முதலே படிச்சிருந்தாலும் இப்ப சில ஆட்களுக்கு வந்து எல்லா சொல்லுகளும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த நேரம் டக்குன்னு இப்படி கேட்டா போல தெரிஞ்சதும் மறந்துடும் அந்த டென்ஷன்ல.
ஓ உண்மைதான், உண்மைதான்.
இப்ப நீங்க வந்து பார்த்து கொண்டிருக்கும் போது மற்ற நேர்களுக்கு அந்த கேள்வி வரும்போது சில நேரம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பார்க்கும்போது. ஆனா உங்களுக்கு அதே கேள்வி வரும்போது அந்த டென்ஷன், அந்த டைம், அது இது கெதியா சொல்லணும் சொல்லணும்ன்ற அந்த டென்ஷன்லயே தெரிஞ்சதும் மறந்து போயிடும்.
மறந்துடும் உண்மைதான்.
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பைரவி. உங்களோட பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு?
மூத்தருக்கு 7 வயசு, மற்றவருக்கு இப்போ 6 மாசம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ பிள்ளை இப்போ 7 வயசுள்ள பிள்ளை வந்து தமிழ் எல்லாம் கதைப்பாரா?
இல்லை பெருசா கதைக்க மாட்டேன்.
பெருசாக கதைக்க மாட்டேன். நீங்கள் வீட்டில் என்ன கதைக்கிற நீங்க?
தமிழ் தான் கதைக்கிறேன் நான். அவர் கொஞ்சம் கதை குறைவா.
கதை குறைவு. சரி சரி சரி. இல்லை உண்மையாகவே நீங்கள் தமிழ் கதைக்கிறது நல்ல ஒரு விஷயம் பிள்ளைகளோட. சரி, வாழ்த்துக்கள் பைரவி. நீங்கள் அடுத்த முறையும் கண்டிப்பாக நீங்கள் இணைந்து கொள்ளுங்க.
நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
சரி, பை. சரி, பைரவி என்ற நேரம் சரியான பதில் சொல்லி இருக்கிறாங்க. அடுத்த நேரோட கதைக்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ ஹலோ வணக்கம். நாங்கள் பரிசிலிருந்து தேவதாசன் கதைக்கிறோம்.
பரிசிலிருந்து தேவதாசன். எப்படி இருக்கிறீங்க தேவதாசன்?
நலமாக இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் கலையத்தில்?
அனைவரும் நல்ல மிக்க நன்றி தேவதாசன். சரி, நாங்க நலமா இருக்கிறோம் சொல்றீங்க. யார் யார் இருக்கிறீங்க?
நான், மனைவி, மகள்
ம்
இருக்கிறோம்.
சரி, 3 பேர். மகளுக்கு எத்தனை வயசு சிவதாசன்?
மகள் வந்து 13 வயது.
Okay okay. சரி, இப்ப மகள் வந்து இப்ப இப்படியான நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களோட சேர்ந்திருந்து பாப்பாவா?
ஓரளவுல பாப்பா நாடகம் ஒரு நாடகம் பார்த்துட்டு படிக்க போயிடுவா.
ம்
இது இருந்து பார்க்க சொல்ற நாங்கள் இருந்துட்டு வருவினோம், இருந்துட்டு வராயினோம்.
இருந்துட்டு வருவினம், இருந்துட்டு வராயினம். சரி சரி சரி. என்ன பேர் சொன்னீங்க? சாரி, சிவராஜா.
தேவதாசன். தேவதாசன்
தேவதாசன், தேவதாசன், சாரி. சரி தேவதாசன், உங்களோட தொலைக்காட்சி சத்தத்தை முழுசா குறைக்க முடியுமா?
குறைச்சிட்டேன்.
சரி சரி சரி. உங்களுக்கு வந்து எந்த இலக்கம் வேணும் தேவதாசன்?
இலக்கத்து இருக்காக பார்ப்போம்.
சரி, இப்ப ரெண்டாவது போயிட்டுது, அஞ்சாவது போயிட்டுது, ஆறாவது போயிட்டுது.
இலக்கம் 5.
இது
இலக்கம் 5.
இல்ல இல்ல, 5 மாறும் போயிட்டுது. 2 5 6 தவிர்த்து உங்களுக்கு மீதி இருக்கிற 1 3 4 7 8.
4ஆம் நம்பர்.
4ஆம் நம்பர். சரி, உங்களுக்கான கேம் என்னன்னு பார்க்கலாம்.
ஓ சொல்லுங்க.
உங்களுக்கு தேவதாசன் சரியா தவறா என்ற கேம் வந்திருக்கு.
நல்லது, 2ல ஒன்றை சொல்லுவேன்.
ரெண்டுல ஒண்ணுல சும்மா சொல்ல வேண்டியதானே என்ன தெரியாட்டி.
தெரியாட்டி சொல்லுவேன். நல்லது, மூக்கு சாப்பிட்றோம்.
இது உண்மையாவே ஈஸியான கேம், நீங்க கணக்கை யோசிக்க தேவையில்லை. அது இல்லாட்டி இது.
சரியா,
சரி, நான் உங்களுக்கு இது ஃபுல்லா சினிமா சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான் கேட்க போறேன்.
அது இன்னும் சுத்த சூனியம் எனக்கு.
ஆ,
சொல்லுங்க.
சினிமா இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
இருக்குது, குறை வேண்டாலும் இருக்குது. மனைவி பிள்ளைகள் பார்த்து சொல்லுவேணும்.
சரி சரி, நீங்க வடிவா யோசிச்சுட்டு எனக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் ஒரு பதில் சொல்லணும்.
சரியா?
சரி, முதலாவது கேள்வி. இப்போ இதுல வந்து உங்களுக்கு 5 கேள்வி வச்சிருக்கிறேன் தேவதாசன். நீங்க வந்து 5ல வந்து 3 சரியா சொன்னா நீங்க பாஸ்.
ஓமோம்
சரியா?
ஓமாம்.
ஓகே. முதலாவது கேள்வி, சந்திரமுகி திரைப்படத்தின் இயக்குனர் டி வாசு, சரியா தவறா?
ஓ சரி.
சரின்னு சொல்றீங்க.
ஓம்.
வாழ்த்துக்கள், சரியான பதில். அடுத்த கேள்வி, நயன்தாரா நடித்த முதல் தமிழ் திரைப்படம் கஜினி, சரியா தவறா?
பிள்ளை
பிள்ளை இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. ஆ
மனைவியும் மகளையும் சொல்லி நம்ம இல்லையாண்டு க்ராஸ் பண்ணி காட்டினோம்.
ஆ, நீங்கள் அவை சொல்லிருக்காட்டி நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க?
நானும் அதான் எடுத்த உடனே அதையும் க்ராஸ் பண்ணி காட்டினவன்.
ஆ சரி, ஓகே, சரியான பதில். அவன் நடித்த முதல் படம் ஐயா.
அது சரியா எனக்கு.
சரி, இப்ப தெரிஞ்சு கொள்ளுவோம். சரி, அடுத்த கேள்வி, பொம்மை திரைப்படத்துல கதாநாயகி மதுபாலா, சரியா தவறா?
சரி.
சரின்னு சொல்றீங்க.
ஓம்.
தவறான பதில். அந்த திரைப்படத்துல வந்து கதாநாயகி மோனிஷா கொய்ராலா.
சரி, இன்னும் 2 கேள்வி இருக்கு.
சரி.
இந்த 2 கேள்வியில நீங்க அட்லீஸ்ட் ஒன்று சரியா சொன்னா நீங்க பாஸ்.
ஓம்.
நடிகை ஸ்னேகா நடித்த முதல் திரைப்படம் என்னவளே, சரியா தவறா?
ஒருக்கா திருப்பி ஒருக்கா சொல்லுங்கள்.
நடிகை ஸ்னேகா நடித்த முதல் தமிழ் திரைப்படம் என்னவளே, சரியா தவறா?
புலை.
பிள்ளைன்னு சொல்றீங்க. அப்ப அவ நடித்த முதல் திரைப்படம் எது?
தெரியாது.
தெரியாது. ஆனா இது புள்ளையான பதில் சொல்லியிருக்கிறீங்க.
ஓம்
சரி, அவ அது என்ன வழிதான் அவன முதல் திரைப்படம், மாதவனோட 2000 ஆண்டு. சரி, இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்குது, நீங்க கண்டிப்பா சரியா சொன்னா தான் பாஸ். சரியா?
ஓம் ஓம்
சின்ன தம்பி திரைப்படத்துல
ஓம்.
நடித்த கொமீடியன் வடிவேலு, சரியா தவறா? சின்ன தம்பி அந்த பிரபுவும் குஷ்புவும் நடிச்சிச்சினம்.
சின்ன என்ன படம்? ஓம்.
சின்ன தம்பி திரைப்படத்துல நடித்த கொமீடியன் வடிவேலு, நகைச்சுவை நடிகன்.
வடிவேலு இல்ல, பிள்ளையா? தவறான பதில்.
பிள்ளையா? பிள்ளையன்னு சொல்றீங்க.
ஓம் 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 ஓம்.
ம், சரி, வாழ்த்துக்கள், சரியான பதில். யார் நடித்தன்னு ஞாபகம் இருக்கா தேவதாசன்?
இல்ல,
கவுண்டமணி.
கவுண்டமணி அம்மா மனைவி சொல்றா.
ஆ சரியா, பாத்தீங்களா? அப்ப மனைவி தான் அடுத்த முறை கோல் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணணும் என்ன?
கோல் எடுத்து கொடுக்குறேன்.
சரி சரி, வாழ்த்துக்கள் தேவதாசன். நீங்கள் 3 சரியான பதில் சொல்லியிருக்கிறபடியா நீங்க பாஸ். நான் உங்களோட பேர் இதில் எழுதி போட்டுறேன்.
அதே மாதிரி உங்களோட கையால ராசியாக பரிசை தந்து விடுங்க.
இப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க தேவதாசன். உண்மையாவே சொல்றேன், உங்கள் யாருக்கும் கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம் தான். சரியா?
சரி, யாருக்குன்னா கிடைக்கத்தானே போகுது.
அதான் கண்டிப்பா கிடைக்க தான் போகுது, பார்க்கலாம். சரியா?
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, இணைந்தொண்டக்கு நன்றி, வணக்கம்.
Okay okay.
சரி நேர்களே, இப்போ வந்து 3 நேர்கள் வந்து சரியா பதில் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு உங்களுக்காக, நீங்களும் இணைந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். இப்பொழுது ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு செல்கின்றோம். எங்கேயும் போயிடாதீங்க, மீண்டும் சந்திப்போம்.